Hello divine souls, உங்களுடைய காதல் வாழ்க்கையில நீங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. உங்க பார்ட்னர் உங்ககிட்ட எதற்காக பேசாம இருக்காங்க? இது ஒரு சின்ன விஷயம் தானே, ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல சண்டை வந்துடுச்சு, இன்னும் ஏன் என்கிட்ட பேசாம இருக்காங்க? இந்த கேப் வந்து எப்போ ஃபுல்ஃபில் ஆகும்? திரும்பி வந்து பேசுவாங்களா? திரும்பவும் எங்களுடைய காதல் உண்மையாகவே மலருமா அப்படிலாம் நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ இந்த பதிவில் யாருக்கெல்லாம் ரெசனேட் ஆகுதோ அவங்க மட்டும் பாருங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸோ உங்களுடைய பார்ட்னரோட நேமை நீங்கள் ரொம்ப டீப்பாக ஒரு இன்ஹேல் பண்ணிட்டு ஒரு காமான இடத்துல உட்காந்துட்டு இந்த பதிவை பாருங்க. உங்களுடைய பார்ட்னரோட நேமை டீப்பாக நினச்சிக்கோங்க. இந்த லவ் ஓரக்கல்ல லவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன? இந்த யூனிவர்ஸில் இந்த லவ் எனர்ஜி கூட சேர்ந்து யூனிவர்ஸும் தரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன? உங்கள் பார்ட்னரோட எனர்ஜி எப்படி இருக்கு? ஸோ இந்த கார்டு வந்து உண்மையாகவே உங்கள் பார்ட்னரோட எனர்ஜி வாய்ஸில் உங்களுக்கு வந்து மெசேஜை சொல்கிறாங்க. உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட பொய் சொல்லலாம், ஆனால் கார்ட்ஸ் என்றைக்குமே பொய் சொல்லாது. கார்டில் இருக்க எனர்ஜி என்றைக்குமே பொய் சொல்லாது. ஸோ லவ் ஓரக்கல் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். ஸோ உங்களுக்காக லவ் ஓரக்கல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னும் பொழுது, so leave your fear behind, உங்களுடைய பயத்தை பின்னாடி தள்ளி வைங்க அப்படின்றாங்க. They are stopping that relationship of blooming. So உங்களோட பயத்தை நீங்கள் தள்ளி வச்சாலே போதும், உங்களுக்கான வாய்ப்புகள், உங்கள் ரெண்டு பேருக்குமான ரீயூனியன் என்பது கட்டாயம் நடக்கும். இப்போ இருக்க சூழ்நிலையில் other person maybe interfere with the relationship and so இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்க செப்பரேஷனில் இப்போ இருக்க சூழ்நிலையை பயன்படுத்தி யாருன்னா உள்ளே வந்து உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவாங்களா அப்படின்ற பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி பயம் உங்கள் உள்ளுணர்வில் இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்க வந்ததால தான் இப்போ என்ன மறந்துட்டாங்களோ, இவங்க வந்ததால தான் ஏதோ சொல்லி கொடுத்து இதெல்லாம் நடந்துடுச்சோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால தான் செப்பரேஷன் நடந்திருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க. அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் கார்டே பாருங்க. உங்களுடைய பயத்தை தள்ளி வைங்க. உங்களுடைய ஓவர் திங்கிங்கையும் உங்களுடைய எனர்ஜியை வந்து நீங்கள் ஹை ஃப்ரீக்குவன்சியில் வைங்க. இதெல்லாம் பயந்துக்கிட்டே இருக்கும்போது நேச்சுரலாகவே அதெல்லாம் நடக்கும். நீங்கள் அதை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்கள் ஆழ் மனசு எதை நம்புதோ அதை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எல்லாமே ரியாலிட்டியில் நடக்கும். ஸோ எக்ஸ்பிரஸ் your love, உங்களுடைய லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ஒரு கண்டிஷனில் கண்டிப்பாக ரெண்டு பேருமே பேசியிருப்பீங்க. அப்போவும் போய் கோவமாக பேசுகிறதோ ஆர் கெஞ்சி கெஞ்சி பெக் பண்ணுற மாதிரி பேசுகிறதோ அதெல்லாம் பண்ணாதீங்க. நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு இதுதான் தேவைன்ற அந்த பவுண்ட்ரியை செட் பண்ணுங்க. பவுண்ட்ரி செட் பண்ணாத எந்த ஒரு காதல் வாழ்க்கையும் கண்டிப்பாக ஒரு நிலையான வாழ்க்கையாக இருக்காது.
நிலையான அன்பான வாழ்க்கையா இருக்காது. உங்க பவுண்டரியை செட் பண்ணுங்க. கெஞ்சாதீங்க, போய் அழாதீங்க, போய் கோவமா பேசாதீங்க. இதுதான் எனக்கு தேவை, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ரிலேஷன்ஷிப் நீங்க முடிவு பண்ணுங்க, வேணுமா வேணாவான்ட்டு. நீங்க ஓவர் திங்கிங் பண்ணிட்டே இருக்கிறதாலையும் நீங்க ஒரு விஷயத்த நினைச்சிட்டே இருக்கிறதாலையும் இந்த காதல் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீராது. ஒரு டிசிஷன் எடுத்து தெளிவான முடிவோட எனக்கு இது வேணும் வேணான்னு நீங்க டிசைட் பண்ணுங்க. பவுண்டரி செட் பண்ணுங்க உங்க பார்ட்னர் கூட. பவுண்டரிஸ் இல்லாத ரிலேஷன்ஷிப் என்னைக்குமே கரை சேரவே சேராது. நீ எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் உன் பின்னாடியே நான் வந்துட்டு இருப்பேன் இப்படின்லாம் நீங்க பேசுனீங்கன்னா கட்டாயம் அது வாழ்க்கைக்கு ஒத்து வராது. அது வந்து ஒரு சைல்டிஷான பிஹேவியர், சைல்டிஷான லவ் லைஃப். இந்த சைல்டிஷான லவ் லைஃப்ல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் மட்டும்தான் மிச்சமா கிஃப்டா கிடைக்கும். அந்த கிஃப்ட் உங்களுக்கு வேணும்னா நீங்க பவுண்டரி செட் பண்ணாதீங்க. அதாவது உலகத்திலேயே இவங்களை தவிர்த்து உங்க வாழ்க்கையில வேற யாரும் வர முடியாது, வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்காதீங்க. போல்டான டெசிஷன்ஸ் எடுங்க. நீங்க உங்களை வந்து ரொம்ப கீழே நினைச்சிட்டு இருக்கிறதால தான் இப்ப வரைக்குமே இந்த பார்ட்னர் உங்களை எல்லா விதமான சுச்சுவேஷன்லயும் விட்டுட்டு போறாங்க. இதற்கு முன்னாடியே இப்படிதான் நடந்திருக்கு. ஸோ இப்பவும் அப்படியே தான் நடக்குது. ஏன்னா நீங்க உங்களை இன்ஃபீரியரா நினைச்சுக்கிறீங்க. நீங்க வந்து நினைச்சுக்கிறீங்க இவங்களை தவிர்த்து வேற யாரும் என்ன காதலிக்க மாட்டாங்க, இவங்களை தவிர்த்து வேற யாராலையும் என்னுடைய அன்பை பகிர்ந்துக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் ஃபேஷன். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு பவுண்டரி செட் பண்ணுங்க. நான் இப்படி தான், என் கூட நீ ட்ராவல் பண்ணோன்னா இதெல்லாம் இருந்தா வா, இல்லைன்னா நான் போறேன்னு சொல்லிட்டு நீங்க டிசிஷன் எடுங்க. போல்டான டிசிஷன் எடுங்க. நியூ லைஃப் பாருங்க, நியூ லவ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வரும். இந்த கார்டு காமிச்ச மாதிரி நீங்க அழுந்து புலம்பி கோவப்பட்டு கத்தி தேவையில்லாத விஷயங்களை பேசி உங்க டிக்னிட்டியை உங்க ரெஸ்பெக்ட் அந்த இடத்துல நீங்க விட்டுட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பே தேவையில்லைன்னு நான் சொல்றேன். இது வந்து ஒரு நெகட்டிவான ரிலேஷன்ஷிப் கூட நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ இது பார்க்கும்போது கொஞ்சம் கோவமா கூட இருக்கும், கொஞ்சம் வந்து திட்டணும்னு கூட இருக்கும். பட் இந்த பதிவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கேருந்து கொஞ்சம் ஒரு 6 மாதம் கழிச்சோ 7 மாதம் கழிச்சோ நீங்களே வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் thank you சொல்லுவீங்க. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை வந்து உங்களுக்கே வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கீங்க, ஒரு சீஸ்னோஃபீரியன் பேஷண்ட்டான நிலையில இருக்கீங்க. என்ன முடிவு எடுக்கிறது, நான் எடுக்கிற முடிவெல்லாம் உண்மையான தப்பான முடிவா இல்லைன்னா உண்மையாகவே நல்ல முடிவான்ற அந்த முடிவுல கூட உங்களுக்கு தெளிவில்லாத நிலையில இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி தெளிவில்லாத நிலையில நீங்க ஒரு முடிவு எடுத்தா என்ன ஆகும்? உங்க மனசு எப்பயுமே இந்த பர்சன் கூடயே தான் சுத்திட்டு இருக்கும். அவங்க தான் உலகத்திலேயே நல்லவங்கன்னு கூட ஒரு இமேஜினரி வேர்ல்டுல இருப்பீங்க. இவங்களை விட்டா என் வாழ்க்கையில வேற யாருமே வரவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள இருக்கீங்க. அதெல்லாம் சும்மா. கண்டிப்பா இந்த ஸ்டேஜ் எல்லாம் ஃபேஸ் எல்லாம் தாண்டி தானே நாங்களும் வந்திருக்கோம். ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அன்புக்காக என்னைக்குமே போய் கெஞ்சாதீங்க. அது ரொம்ப ரொம்ப பண்ணவே கூடாத ஒரு விஷயம். கெஞ்சுறதோ, கோவப்படுறதோ, திட்டுறதோ. அன்பு என்னைக்குமே ஒரு இண்டிபெண்டன்சியை தான் தரும், ஃப்ரீடத்தை தான் தரும், காயத்தை கொடுக்காது. காயத்தை கொடுத்துச்சுன்னா அது உண்மையான அன்பா இருக்காது. ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ யூனிவர்ஸ் கொடுத்துருக்க மெசேஜஸ் பாருங்க. ஓகே, தலைகீழ இருக்கு. சைலண்ட், உங்களுக்கு தேவைப்படுறது அமைதி தான். அதுதான் உங்ககிட்ட இப்போ இல்லாமல் இருக்கு. அமைதியை மட்டும் உங்க வாழ்க்கையில வர வைங்க. அமைதியான சூழ்நிலையை கொண்டு வாங்க. அமைதியான ஒரு சந்தோஷத்தை உங்க மனசுல கொண்டு வாங்க. ஷேரிங் பண்ணுங்க. உங்களுடைய தாட்ஸையும் திங்கிங்கையும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, உங்களை நம்புறவங்க கிட்ட, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்குறவங்க கிட்ட, உங்களுக்காக ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒரு சில உறவுகள் உங்களுக்காக இருக்கும் இல்லையா, அவங்கள ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. அவங்க கூட போய் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க. வராத ஒருத்தவங்களுக்கு, வருவாங்களா தெரியாத ஒருத்தவங்களுக்கு, வந்தாலும் நிலைப்பாங்களான்னு தெரியாத ஒருத்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை மணி நேரத்தை நீங்க பயன்படுத்தி அதற்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க கூட இருக்க, உங்களை சுத்தி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடிய, உங்களுக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய நபர்களை நீங்க விட்டுடுறீங்க. அவங்கள நீங்க ஒரு பெரிய ஒரு பொருட்டா கூட நினைக்கிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கான டைமை கொடுங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களை நரிஷ் பண்றவங்க யாரு, உங்களை நியூட்ரிஷனா பாத்துக்கிறவங்க யாரு, உங்களுக்கு நல்ல உணவு கொடுக்குறவங்க யாரு, உங்க துணிமணிகளை யாரு துவைச்சு தரா, உங்களை யாரு பாத்துக்கிறா, உங்களை யாரு பாத்துக்கிறா. இந்த உறவு என்பது காயத்தை தானே கொடுக்குது, அதற்கே இவ்வளோ நீங்க பாடுபடுறீங்களே, இந்த மாதிரி உறவுகள்லாம் ஏன் நீங்க பார்க்கவே மாட்டேன்றீங்க உங்க வாழ்க்கையில? ஸோ அந்த மாதிரி உறவுகளுக்கும் டைம் கொடுத்து அவங்க கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ இல்லாத உறவை நம்பி இத்தனை நாள் நீங்க காயப்பட்டது போதும். இன்னும் தெளிந்த அறிவோட வெளியில வந்து உங்க வாழ்க்கையை இன்னும் சந்தோஷமா வாழுங்க. ஸோ இன்னைக்கான ரீடிங்கிறது கொஞ்சம் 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 ஹாஷா இருந்தாலும் கட்டாயம் உங்களுக்கான எனர்ஜின்றது ஒரு புரிதலுக்கான எனர்ஜியா இருந்திருக்கும். நான் நம்புறேன் கண்டிப்பா இந்த ரீடிங் வந்து எனக்கு பிடித்த ரீடிங்காக இருந்திருக்கு. ஏன்னா எனக்கு வந்த கார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவான கார்ட்ஸாக இருக்கு, ஒரு கருத்தை சொல்லக்கூடிய கார்ட்ஸாக இருக்கு, ஒரு ஃபால்ஸான க்ளவுடை கொடுக்கக்கூடிய கார்டாக இல்லை. ஸோ நான் இத்தனை மணி நேரம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். Thank you.